ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். துலாம் ராசிக்கு மார்ச் 29ஆம் தேதி இரண்டு முக்கிய நிகழ்வுகள் நடக்க போகுதுங்க. ஒன்று சனிப்பெயர்ச்சி, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இரண்டாவது என்னன்னு பார்த்தோம்னா 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சூரிய கிரகணம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். துலாம் ராசிக்கு இன்றைய நிலைமையில 5ஆம் வீட்டில் சனியும் 6ஆம் வீட்டில் ராகுவும் இருந்துட்டு வர்றாங்க. அதாவது 5ஆம் வீடு கும்பம், கும்ப வீட்டில் சனியும் 6ஆம் வீடு மீனம், மீன வீட்டில் ராகுவும் இருந்துட்டு வர்றாங்க. சனிப்பெயர்ச்சி 29ஆம் தேதி நடக்க போகுது. சனி கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகி அங்க இருக்கிற ராகு கூட இணைய போறார். ராகுவுக்கு எப்படி 6ஆம் வீடு மிகச்சிறந்த வீடோ அதே மாதிரி தான் சனிக்கும் 6ஆம் வீடு மிகச்சிறந்த வீடு. 6ஆம் வீட்டில் பாவ கிரகங்கள் இருக்கிறது ரொம்பவே சிறப்பு. 3, 6, 11 இந்த மூன்று வீடுகளில் பாவ கிரகங்கள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு வெற்றியையும் புகழையும் செல்வாக்கையும் தேடித்தரும். இந்த மூன்று வீடுகளைத்தான் உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு சொல்றோம். அப்போ மார்ச் 29ஆம் தேதி சனியும் ராகுவும் அங்க சேர போறாங்க. இந்த நிகழ்வு நடக்கக்கூடிய மாதம் பங்குனி மாதமா இருக்கிறதுனால சூரியனும் மீனராசியில தான் இருப்பார். அப்போ சூரியனும் ராகுவும் சனியும் அங்க இருக்கிறாங்க. ஜனவரி 28ஆம் தேதியே சுக்கிரன் மீனராசிக்கு போயாச்சு. சுக்கிரன் யாரு? துலாம் ராசியுடைய அதிபதி. அதாவது உங்க ராசி அதிபதி மீன ராசியில உச்சமாக இருக்கிறார். இந்த சுக்கிரன் மே 31ஆம் தேதி வரைக்கும் மீனராசியில தான் இருப்பார். சுக்கிரனுடைய சஞ்சாரப்படி, அதாவது இயல்பான சஞ்சாரப்படி பார்த்தோம்னா ஒரு ராசியில அவர் ஒரு மாதத்துல இருந்து அதிகபட்சம் 40-45 நாட்கள் வரைக்கும் தான் தங்குவார். ஆனா ரொம்ப அபூர்வமாக தான் ஒரு ராசியில 2-3 மாதங்கள் தங்குவார். அந்த வகையில தான் இப்போ உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் 6ஆம் வீட்டுல, அதாவது மீன வீட்டுல, அவருடைய உச்ச வீட்டுல 4 மாதங்கள் தங்க போறாருங்க. மார்ச் மாதத்துல புதனும் மீன ராசியில தான் இருப்பார். மார்ச் 29ஆம் தேதி சந்திரன் கும்பராசியில இருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். மார்ச் 29, 30, 31 பார்த்தீங்க அப்படின்னா 6 கிரக சேர்க்கை மீனராசியில நடக்க போகுது. துலாம் ராசியின் 6ஆம் வீட்டில் நடக்க போகுது. எந்த 6 கிரகங்கள்? சூரியன், சந்திரன், ராகு, சனி, சுக்கிரன், புதன். இந்த 6 கிரக சேர்க்கையினால துலாம் ராசிக்கு மிகப்பெரிய நன்மைங்க. ஃபர்ஸ்ட் சூரிய கிரகணத்தை பத்தி பேசிட்டு சனிக்கு வருவோம். சூரிய கிரகணம் நடக்க போகுது. அந்த சூரியன் துலாம் ராசிக்கு யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாதகாதிபதி, 11ஆம் அதிபதி. லாபாதிபதிங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். சர ராசிகளுக்கு 11ஆம் அதிபதி பாதகாதிபதி அப்படிங்கிறது தான் ரூல். பாதகாதிபதினா யாரு? பாதகங்களை செய்யக்கூடியவர், கெட்டது செய்யக்கூடியவர். அப்போ கெட்டது செய்யக்கூடியவர் நல்லா இருக்கணுமா, கெட்டு போகணுமா?
நமக்கு எதிரி நல்லா இருக்கணுமா கெட்டு போகணும்னு நினைப்பீங்களா? கண்டிப்பாக எதிரி நல்லா இருக்கக்கூடாது. ஏன்னா எதிரி நல்லா இருந்தால் நமக்கு குடைச்சல் கொடுப்பாரு, கரெக்டுங்களா? அதே மாதிரி தான் சூரியன் எப்பப்பெல்லாம் நல்லா இருக்கிறாரோ அப்பப்பெல்லாம் துலாம் ராசிக்காரர்கள் பாதகத்தை அனுபவிப்பாங்க. சூரியன் எப்பப்பெல்லாம் நல்லா இல்லையோ அப்பப்பெல்லாம் துலாம் ராசி நல்லா இருக்கும். அதனால தான் என்னமோங்க சூரியனுடைய நீச்ச வீடே துலாம் ராசி தான். சூரியன் அவருடைய மொத்த வலுவையும், அதாவது ஸ்தான வலுவை உங்கள் ராசிக்குள்ளதான் இழப்பார். சூரியன், ராகு, சந்திரன் இந்த மூன்றும் ஒரு குறிப்பிட்ட நேர்கோட்டில் வரும்போது தான் இந்த சூரிய கிரகணம் நடக்குது. சூரிய கிரகணத்தில் பாதிக்கப்படக்கூடியவர் பாதகாதிபதி, உங்கள் ராசியுடைய எதிரி, ராசிக்கு கெடுதல் செய்யக்கூடியவர் ராகுவிடம் மாட்டிக்கொண்டு கிரகணமாக போவதால் உங்களது எதிரிக்கு பிரச்சனை, உங்களுக்கு நன்மை. சிம்பிளா ஒரே வேர்டு. அப்போ பாதகங்கள் குறையும், நீண்ட நாள் தீராத பிரச்சனைகள் தீரும், பாதகங்களை செய்யக்கூடிய மனிதர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். சனி 5ஆம் வீட்டில், அதாவது திரிகோணஸ்தானத்தில் இருக்கிறது நல்லதா, 6ஆம் வீட்டில் மறைஞ்சிருக்கிறது நல்லதான்னு கேட்டால் 6ஆம் வீட்டில் இருக்கிறதாங்க நல்லது. ஏன்னா சனி 6ஆம் வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு யார் யாரெல்லாம் எதிரியாக இருக்கிறார்களோ சனி 6ஆம் வீட்டுக்கு வந்த உடனே ஒன்று அவங்கள நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, இல்லை உங்ககிட்ட போட்டியே வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்களே விலகிடுவாங்க. இதுதான் நடக்கும். துலாம் ராசிக்கு இந்த சூரிய கிரகணத்தினால தீய பலன்களை விட நன்மைகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்கு. இந்த கிரகணம் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டில் நடக்கிறதால உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும், வம்புகள், வழக்குகள், தேவையில்லாத பகை இதெல்லாமே விலகும். நீங்க கேட்ட இடத்துல உங்களுக்கு கடன் கிடைக்கும். கடன் தொல்லைகள் இருந்தா தீரும். அதே நேரத்தில் ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு சொத்து வாங்குறதுக்கோ இல்லை ஏதாவது ஒரு படிப்பு செலவுக்கோ நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கேட்ட இடத்துல, அது பேங்காக இருந்தாலும் தனிநபர்கிட்ட கேட்டீங்கனாலும் கேட்ட இடத்தில் கடன் எளிதாக கிடைக்கும். உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அதுவும் நீங்கள் ஒரு 10 பேரை வைத்து வேலை வாங்கக்கூடியவராக இருந்தால் உங்களது வேலையாட்கள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பார்கள். உங்கள் மீதுள்ள அவப்பெயர் நீங்கும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை நோக்கி உங்களது மனம் ஈடுபடும். சுய முன்னேற்றத்தில் நாட்டம் இருக்குங்க. ஹெல்த் கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களது உடல்நிலையை பற்றிய அக்கறை இந்த நேரத்தில் மேம்படும். உங்களுடைய அன்றாட கடமைகளை ரொம்ப பொறுப்போட செஞ்சு முடிப்பீங்க. 6ஆம் வீடு உங்களுடைய சக ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர்களை குறிக்கக்கூடிய வீடாக இருக்கிறதுனால உங்களுடைய சக ஊழியர்களால் உதவிகள் கிடைக்கும். பொதுவாக 6ஆம் இடத்துல ஒன்றுக்கும் மேற்பட்ட பாவ கிரகங்கள் சேர்றது ஒரு மனிதனுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அந்த வகையில் 6 கிரகங்களில் 4 கிரகங்கள் பாவ கிரகங்களாக சேர்ந்திருக்கிறதுனால இந்த நேரத்தில் உங்களது ஆரோக்கியம் மேம்படுறதோடு மட்டும் இல்லாமல் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் உங்களுக்கு இருக்குங்க. இவ்வளவு நாள் உங்களுக்கு இருந்துட்டு வந்த மன அழுத்தம் அல்லது பதற்றம் வெகுவாக குறையும். செரிமான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களது மனக்கவலை, வேதனை இதெல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டம்ங்க. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நீங்களா வெளியே போய் யார்கிட்டையும் வம்பு வழக்கு வச்சுக்காதீங்க. உங்களுடைய உணவுல கவனம் செலுத்துங்க. காரமான உணவுகளை சாப்பிடாதீங்க. புதன் 6ஆம் வீட்டிலேயே நீச்சமாக இருக்கிறதுனால தாய்மாமன் மற்றும் தாய் வழி உறவினர்களோடு வாக்குவாதங்கள், வம்பு வழக்குகள் வைத்து கொள்ள வேண்டாம். மற்றபடி உங்களுடைய ராசி அதிபதி 6ஆம் வீட்டில் மறைந்து உச்சமாயிருந்தாலும் அவர் குருவோடு பரிவர்த்தனையாகி இருக்கிறார். அதாவது குருவுடைய வீடான மீன ராசியில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீடான ரிஷப ராசியில் குருவும் இருக்கிறதுனால 6, 8ஆம் அதிபதிகள் பரிவர்த்தனை ஆகிறாங்க. இது ஒரு விபரீத ராஜயோக அமைப்பு. அந்த வகையில் நீங்கள் எந்த முயற்சிகள் இந்த நேரத்தில், அதாவது பங்குனி மாதம் எந்த முயற்சிகள் நீங்கள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள் எளிதில் கைகூடி வரும். உங்களுக்கு இருந்த தடைகள் விலகும். துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.